அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வின் கருணையினால் இறை நேசர்களுடைய வரலாற்று தொடரை நாம் பார்த்து வருகிறோம். அதிலும் ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய வரலாறை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் பயனுள்ள சொல்லை இந்த அடியனின் நாவிலிருந்து வெளியாக்குவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்கள் ஹலால் ஹராம் விஷயத்திலே மிக மிக பேணுதலாக இருப்பார்கள். அவர்கள் உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலேயுமே ஹலாலை அவர்கள் மிக மிக வலியுறுத்தக்கூடியவர்களாகவும் பேணி நடந்தவர்களாகவும் இருந்தார்கள். எஜமான் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒரு நபர் அல்லாஹுவிற்கு பிடித்தமான செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவிற்கு பொருத்தமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக அவர் ஹலாலை உபயோகிக்க வேண்டும் என்று எஜமான் சொல்லி காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால் அன்பானவர்களே, ஹராம் எங்கு கலந்து விடுகிறதோ அங்கு பயபக்தி, இரையச்சம், தக்குவா எடுபட்டு போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் அல்லவா, சஃபரிலே கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்கிறான். ஆனாலும் ஒரு அடியான் சஃபரிலே சென்று தலைகளெல்லாம் பரட்டை தலைகளாக ஆகி தூசி படிந்த நிலையில் உடல் இருந்தாலும் கூட அவர் கைகளை உயர்த்தி அல்லாஹுவை அழைப்பாரேயானால் அன்னா யுஸ்தஜாபுலஹ, அவருக்கு எவ்வாறு அல்லாஹ் பதிலளிப்பான்? ஏன் தெரியுமா? மல்பசுஹு ஹராமுன், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடையுமோ ஹராமாக இருக்கிறது. மத்அமுஹு ஹராம், அவர் உண்ணக்கூடிய உணவும் ஹராமாக இருக்கிறது. மஷ்ரபுஹு ஹராம், அவர் பருகக்கூடிய பானங்களும் ஹராமாக இருக்கிறது. உடுத்தும் உடை, உண்ணும் உணவு, குடிக்கும் பானம் அனைத்தும் ஹராமை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கையை உயர்த்தினால் எவ்வாறு அவருக்கு பதிலளிப்பான், எவ்வாறு அவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, அப்ப நம்மில் எத்தனையோ நபர்கள் அல்லாஹ்விடத்தில் கையை உயர்த்தி மன்றாடுகிறோம். ஆனால் அந்த துஆக்கள் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் ஹலாலை கட்டாயமாக நாம் பயன்படுத்த வேண்டும். அணுவத்தனையும் ஹராம் கலந்துவிடக் கூடாது. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா யதுகுலுல் ஜன்னத ஜஸதுன் உதிய பில் ஹராம், ஹராமால் வளர்ந்த அந்த உடம்பு நரகத்திற்குத்தான் தகுதியானது, சுவனம் செல்லாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இப்னு ஹிப்பான் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று அன்பானவர்களே, ஒரு நபர் நல் அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு இன்றியமையாததாக ஹலாலான உணவு இருக்கிறது.
ஒருவர் ஹலாலை பயன்படுத்தும் பொழுதுதான் அவரிடம் இருந்தும் வெளியாகக்கூடிய எனர்ஜி, அவரிடமிருந்தும் வெளியாகக்கூடிய ஆற்றல் நல்ல விஷயங்களை செய்வதற்கு. நல்ல விஷயங்கள் என்று சொன்னால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எதுவெல்லாம் அல்லாஹ்விற்கும் ரசூலிற்கும் பிடித்தமானதோ அனைத்தும் நல்ல செயல்கள். அல்லாஹ் ரசூலிற்கு உவப்பான செயல்களை, பிரியத்திற்குரிய செயலை ஒருவர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக ஹலாலிலே அவர் வாழ வேண்டும். ஹலாலான முறைப்படி ஹலாலான உணவுகளை உண்டு, ஹலாலான உடைகளை உடுத்தி அனைத்திலேயும் ஹலாலை பேணி நடப்பார்களேயானால் அவர்களிடத்திலே நல்ல அமல்கள் வெளியாகும். ஹசரத் அபு சுலைமான் தாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி எஜமான் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எஜமான் வந்து யாராவது அல்லாஹ்விற்கு பொருத்தமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஹலாலான உணவை உண்ண வேண்டும். அவ்வாறு சிறிதளவு தனக்கு சொந்தம் இல்லாத ஒன்று ஒருவரிடத்திலே கலந்து விடுமேயானால் அதனுடைய பின் விளைவு என்ன தெரியுமா அன்பானவர்களே? நம்ம நினைக்கிறோம் என்னதான் ஹராம் கலந்து விட்டாலும் வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, பிறருடைய காசு பணம் நம்மிடத்தில் வந்து விடுகிறது, அண்ணன் தம்பிக்கு மோசடி செய்வது, உறவுகளுக்கு மோசடி செய்வது, ஊரை அடித்து ஒலையில போடுறது, இப்படியாக பிறர்களுடைய பணம் நம்மிடத்தில் வந்தால் செல்வங்கள் அதிகரிக்கத்தானே செய்கிறது. இதனால் என்ன பின் விளைவு ஏற்படும் என்பதாக நாம் சற்றும் யோசிக்காமல் இருக்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன தெரியுமா? நல்ல அமல்கள் செய்ய முடியாது, அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல்கள் செய்ய முடியாது, செய்ய மாட்டான் அந்த அடியான், அல்லாஹு தஆலா செய்ய விட மாட்டான். ஹசரத் அபு சுலைமான் தாரானி ரஹமத்துல்லாஹி எஜமான் சொல்லி காட்டினார்கள், ஒரு நாள் ரொட்டி சாப்பிட்டாங்க. அந்த ரொட்டியை தொட்டு சாப்பிடுவதற்காக உப்பு வைத்திருந்தார்கள். அந்த உப்பை தொட்டு ரொட்டியை சாப்பிட்டார்கள். பிரம்மாண்டமான உணவோ வகை வகையான உணவுகளோ சாப்பிடவில்லை. அந்த காய்ந்த ரொட்டியை உப்பில் நனைத்து சாப்பிட்டார்கள். அந்த உப்பை தொட்டு சாப்பிட்ட சமயத்திலே அந்த உப்பிலே ஒரே ஒரு எள்ளு, எவ்வளவு, ஒரே ஒரு எள் அவர்களுக்கு உரியது இல்லாததாக இருந்தது. அந்த எல்லையும் எஜமானவர்கள் அறியாமல் சாப்பிட்டு விட்டார்கள். அதனால் ஏற்பட்ட பின் விளைவு என்ன தெரியுமா? அந்த ஒரே ஒரு எள் தனக்கு சொந்தமானதாக இல்லாத பிறருக்கு சொந்தமான ஒரே ஒரு எள் தனது வயிற்றிற்குள் சென்று விட்டதனால் ஒரு வருட காலங்களாக, சுமார் ஒரு வருட காலங்களாக இரவில் எழுந்து தொழ முடியவில்லை என்னால் என்பதாக எஜமான் சொன்னார்கள். ஒரு வருஷம் இரவு நேர தொழுகை எனக்கு பாழ்படுத்தப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த ஹராம் என்னிடத்தில் கலந்தது என்பதாக அபு சுலைமான் தாரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, அதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு உணவை உண்டார்கள் என்று சொன்னால் அதை அவ்வளவு ஆராய்ச்சி செய்வார்கள். இந்த ஹதீஸ் முஸ்தத்ரக் ஹாக்கிம் என்ற கிதாபிலும் பதிவு செய்யப்படுகிறது, முஸ்னத் அஹமது என்ற கிதாபிலையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அன்னை உம்மு அப்துல்லா ரதியுல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்று இஃப்தார் செய்திருந்தார்கள். அந்த சமயத்தில் உம்மு அப்துல்லா ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹுடைய சகோதரி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்திலே பாலை கொடுத்து அனுப்பினார்கள்.
பெருமானாரிடத்திலே அந்த சஹாபி பெண்மணியுடைய தூதுவர் ஹாதிம் வந்து என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பால் எப்படி இவர்களுக்கு கிடைத்தது என்பதாக கேளுங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய எனக்கு சொந்தமான ஒரு ஆடு இருந்தது, அந்த ஆட்டிலிருந்து தான் இந்த பாலை கறந்தேன் என்பதாக சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த நபர் திரும்ப பெருமானாரிடத்திலே வருகிறார்கள், இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிவிட்டார்கள், இந்த ஆடு எவ்வாறு உங்களுக்கு கிடைத்தது என்பதாக கேட்டு அனுப்புகிறார்கள். அப்பொழுதும் அந்த நபர் பணியாளர் சென்று கேட்கிறார்கள், இந்த ஆடு என்னுடைய காசு பணத்திலிருந்தும் நான் சொந்தமாக இதை வாங்கியது என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த செய்தியை பெருமானார் கேட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாலை பருகினார்கள். அதுவும் சாதாரண நாள் அல்ல அன்பானவர்களே, நோன்பு வைத்திருந்து அன்று அந்த நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறந்தால் நமக்கு என்ன இருக்கும்? பெருமானார் அப்படி வகை வகையாகவா அவர்கள் சகர் சாப்பிட்டார்கள்? காலையிலே வருவார்கள், உணவு இருந்தால் உண்ணுவார்கள், இல்லை என்று சொன்னால் நோன்பு நோக்கிறேன் என்பதாக போய்விடுவார்கள். இல்லையா, ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு டம்ளர் பால், இவைகளை குடித்துவிட்டு நோன்பு இருந்தார்கள். அந்த இஃப்தாருடைய சமயத்திலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இந்த பால் எவ்வாறு கிடைத்தது, எங்கிருந்து வந்தது, ஆடு, அந்த ஆடு உங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது, என்னுடைய சொந்த உழைப்பில் நான் வாங்கியது என்பதாக அவர்கள் சொன்ன உடன்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பருகினார்கள். மறுநாள் காலையிலே அந்த பெண்மணி பெருமானார் இடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்களுக்கு நான் பாலை கொடுத்து அனுப்பிய சமயத்திலே தாங்கள் ஏன் இவ்வாறு அவர்களை திருப்பி அனுப்பினீர்கள் என்பதாக கேட்டவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிதாலிக உமிரத்தி ருசுல் கபுலி, எனக்கு முன்வாழ்ந்த நபிமார்கள் எல்லா நபர்களும் இவ்வாறு தான் ஏவப்பட்டிருக்கிறார்கள், ஹலாலையே சாப்பிட வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் அல்லவா, யா அய்யுஹர் ருசுலு குலூ மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, ரசூல்மார்களே குலூ மினத் தய்யிபாத், ஹலாலான உணவையே நீங்கள் உண்ணுங்கள், வஅமலு சாலிஹா, நல் அமலையே நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டானே. இவ்வாறுதான் ஒவ்வொரு அம்பியாக்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் ஏவப்பட்டது. என்ன, அல்லா தஅக்குல இல்லா தய்யிபா, ஹலாலானதை தவிர வேறு எதையும் அவர்கள் சாப்பிடக்கூடாது. வலா தஅமல இல்லா சாலிஹா, சாலிஹான நல்ல அமலை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்யக்கூடாது என்பதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா ரசூல்மார்களுக்கும் அம்பியாக்களுக்கும் ஏவினான். எனவேதான் இவ்வாறு நான் செய்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நமக்கு எல்லா நிலைகளிலேயும் உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எல்லா சமயத்திலேயும் நாம் ஹலாலை பேணி நடக்க வேண்டும். எல்லா நிலைகளிலேயும் எல்லா விஷயங்களிலேயும் நாம் ஹலாலை மிக மிக பேணுதலாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அறிந்தோ அறியாமல் கூட நம்மிடத்தில் ஹராம் வந்து கலந்து விடாமல் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஹலாலை நம்மிடத்தில் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து சேர்ப்பானாக. நமக்கு வரக்கூடிய ரிசுக்காக இருந்தாலும் அதையும் அல்லாஹு தஆலா ஹலாலான முறையிலே நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து அல்லாஹினுடைய அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இந்த ஹலால் ஹராம் பேணுவதற்கு நமக்கு இந்த ஒரு ஆசையை, இதிலே ஒரு தேட்டத்தை, அல்லாஹ்வின் திருப்தி ஹலாலில் தானே இருக்கிறது என்று நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்த நமது ஷேഖ் நாயகனுடைய காந்தானுடைய அந்தஸ்தை எல்லாம் மென்மேலும் உயர்த்துவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.